தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கு?
நல்ல வெள்ளாமை இருந்துகிட்டு இருக்கும், விவசாயம் செழிக்கும், மழை வந்து நல்ல மழை பொழியும் அப்படிங்கிறது சொல்லியிருக்குது. வெண்பாவுக்கு மேலே அனுபவ ரீதியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சித்திரை மாதம் முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமையாக இருக்கிறதுனால ஆடி மாதம் ஐந்தாம் தேதிக்கும் இந்த சித்திரை மாதம் முதல் தேதிக்கும் வந்து மிகப்பெரிய சரளமான சம்பந்தம் இருக்கிறதுனால நல்ல மழை அப்படிங்கிறத விட அதிக மழை பொழிவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது ஒன்று. அதே மாதிரி
ராஜயோகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையிறது. நம்ம ராஜயோகம் டிவியில தமிழ் புத்தாண்டு சிறப்பு பலன்களை பார்க்க இருக்கோம். அதுக்காக நிகழ்ச்சிக்குள்ள Rajayogam doctor K Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்.
சார், தமிழ் புத்தாண்டு நெருங்கிட்டு இருக்கு. எல்லாருமே வந்து மிகவும் ரொம்ப எதிர்பார்ப்போட காத்திருக்கிறது என்னன்னா, சார் எப்போ பலன்கள் சொல்லுவார்? ஏன்னா லாஸ்ட் த தடவையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா புத்தாண்டு பலன்கள் நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டாக நடந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொது பலன்களுக்காக ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கு வந்து நீங்கள் பலன்கள் சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து பொருந்துற மாதிரி இருந்தாலும் கூட பொது பலன்கள் வந்து ரொம்ப அப்படியே வந்து நடந்துச்சு அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லியிருந்தாங்க. பர்சனலாகவும் நம்மளுக்கு நிறைய கால்ஸ் வந்துச்சு சார். குறிப்பாக வந்து சொல்லணும் அப்படின்னா அந்த வெதர் பற்றி சொன்னது, அரசியல் ரீதியான மாற்றங்கள் வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னது, குறிப்பாக ஸ்ரீலங்காவில் டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேயே நீங்கள் வந்து கணிச்சிருந்தீங்க இந்த மாதிரி வந்து ஸ்ரீலங்கா வளமையான நாடு, நல்லா எல்லாத்துக்குமே ரொம்ப பரிச்சயமான நாடு, எல்லாத்துக்குமே நல்லா தெரிஞ்ச நாடு, நல்ல டூரிஸ்ட் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தீங்க. இருந்தாலும் கூட அங்கே வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றம் ஏற்படும் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. மேலும் அங்கே வந்து நிறைய பிரச்சனைகள் வர இருக்கு, அண்ட் வந்து அவங்களோட அடித்தளமே வந்து ஆடுற அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறத இரண்டாயிரத்தி பதினாலுலேயே நீங்கள் கணிச்சு சொல்லியிருந்தீங்க. இன்னைக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்துச்சு, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இப்படி எல்லா விஷயமும் வந்துட்டு பக்காவாக வந்து சொல்லியிருந்தீங்க. அதனால எல்லாருமே வந்து பொது பலன்களுக்காக வந்து காத்திருக்காங்க சார். இந்த தமிழ் புத்தாண்டினுடைய ஆரம்பமே வந்து நீங்கள் வந்து ஒரு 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 நம்பிக்கையின் ஒரு உச்சமாக வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து நீங்கள் சொல்கிற வார்த்தைகளில் வந்து அடங்கும்னு நான் நம்புகிறேன் சார். ஸோ தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது, பொது பலன்களை பார்க்கலாம்.
முதல்ல உலகமெங்கும் நிறைந்திருக்கக்கூடிய ராஜயோக நேயர்களுக்கு விசுவாசு வருட தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். பொதுவாகவே அடி மட்டத்திலிருந்து அரசியல் தலைவர்கள் வரைக்கும் ஜாதகம் பார்க்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு எனக்கு தெய்வம் கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு.
அந்த வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய மந்திரி அப்படிங்கிறத விட ஒரு நாட்டுக்கு தலைவராக இருக்கக்கூடிய ஜனாதிபதி, பிரதமர் போன்ற பதவியில் உள்ளவங்கெல்லாம் வந்து சாஸ்திர சம்பந்தப்பட்ட ஒரு சில சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சு அதன்படி நடக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது மிக மிக சந்தோஷமான விஷயம். அந்த வகையில் தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது, அதாவது விசுவாவசு தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது தமிழ் வருஷம் அறுபது வருஷம் இருந்துகிட்டு இருக்கும். இந்த அறுபது வருஷத்தில் முப்பத்தி ஒன்பதாவது வருஷமாக விசுவாவசு தமிழ் புத்தாண்டு இருந்துகிட்டு இருக்குது. இந்த தமிழ் புத்தாண்டு அதாவது புத சுக்கர யோகத்தோடும் நீச்சபங்க ராஜ யோகத்தோடும் ஆயுள் அதிகார யோகத்தோடும் குரு சுக்கர யோகத்தோடும் பரிவர்த்தனை யோகத்தோடும் எல்லாவற்றுக்கும் மேலாக எழுபத்தி ஐந்து சுப முகூர்த்தங்களோடும் சுவாதி நட்சத்திரத்தில் துலாம் ராசியில் விசுவாவசு தமிழ் புத்தாண்டு உதயமாகுது. இந்த மாதிரி உருவாகக்கூடிய ஜனனமாகக்கூடிய தமிழ் புத்தாண்டில் இருக்கிற ஒன்பது கிரகங்களில் ஒரு சில கிரகங்கள் ஒவ்வொரு விதமான ஆதிபத்தியத்துக்கு சொந்தக்காரராகிறாங்க. அந்த வகையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராஜாவாகவும் சேனாதிபதியாகவும் அர்க்காதிபதியாகவும் மேகாதிபதியாகவும் நான்கு ஆதிபத்தியங்களை வந்து சூரிய பகவான் எடுத்துக்கிறாரு. அதே மாதிரி மந்திரியாக சந்திர பகவானும், சஸ்யாதிபதியாக குரு பகவானும், தானியாதிபதியாக செவ்வாய் பகவானும், ரசாதிபதியாக சனி பகவானும், நீரசாதிபதியாக புதன் பகவானும் ஆதிபத்தியம் பெற்றிருக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையுது. இந்த மாதிரி சிறப்புகளும் யோகங்களும் நிறைந்த இந்த தமிழ் புத்தாண்டில் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு பலாபலன் அப்படிங்கிறத விட பொதுவான பலன் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி பொதுவான பலன் அப்படிங்கிறத நான் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு வருஷத்துக்கும் தமிழ் வெண்பா இருந்துகிட்டு இருக்கும். அந்த தமிழ் வெண்பா இந்த வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா விசுவாவசு தமிழ் புத்தாண்டு சம்பந்தப்பட்ட வெண்பா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விசுவாவசு வருடம் வெள்ளாண்மை ஏறும், பசு ஆடு மாடு பலிக்கும், சிசு நாசம் மற்றையோரோ வாழ்வார்கள், மாதவங்கன் மீறுமே உற்றுலகே நல்மழையுண்டு. இந்த வெண்பாவுக்குண்டான விளக்கம் என்னென்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வெள்ளாமை இருந்துகிட்டு இருக்கும், விவசாயம் செழிக்கும், மழை வந்து நல்ல மழை பொழியும் அப்படிங்கிறது சொல்லியிருக்குது. வெண்பாவுக்கு மேலே அனுபவ ரீதியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சித்திரை மாதம் முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையாக இருக்கிறதுனால ஆடி மாதம் ஐந்தாம் தேதிக்கும் இந்த சித்திரை மாதம் முதல் தேதிக்கும் வந்து மிகப்பெரிய சரளமான சம்பந்தம் இருக்கிறதுனால நல்ல மழை அப்படிங்கிறத விட அதிக மழை பொழிவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது ஒன்று. அதே மாதிரி இந்த திருமண சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே திருமண சம்மந்தப்பட்ட முகூர்த்தம் அப்படிங்கிறது இந்த வருஷம் எழுபத்தஞ்சு முகூர்த்தம் வந்துகிட்டு இருக்குது. இந்த முகூர்த்த சம்மந்தப்பட்ட திருமணத்துக்கு அப்புறம் புத்தர் பேர் இருக்கும் இல்லையா, இந்த குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஆங்காங்கே புத்தர பாக்கியம் கிடைக்கல அப்படின்னு மருத்துவ ஆலோசனை எடுக்கக்கூடிய அமைப்புகள் நிறைய இருந்துகிட்டு இருக்குது இப்போ.
அது இன்னும் அதிகமாகும். அதே மாதிரி அதை விட அதிகம் வந்து பார்த்திங்கன்னா சிசு நாசம், அதாவது உருவாகிற குழந்தை வந்து இப்போதைக்கு வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த சிசு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சில சேதங்களை ஏற்படுத்தக்கூடியது. நமக்கு நாமே அந்த குழந்தை பேர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தள்ளி போடுவது அல்லது பிறக்கிற குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத நோய் நொடி மருத்துவ செலவுகள் வருவது இந்த வருஷம் இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக நல்லவங்க வாழ்வாங்க அப்படிங்கிறது நமக்கு நான்கு முறை தீர்ப்புன்னு சொல்லுவோம். ஆனால் கெட்டவங்களும் வாழக்கூடிய தகுதி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத மறுக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு சூழலும் இந்த தமிழ் புத்தாண்டு இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி பொதுவாகவே பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லவங்களாக இருந்து தியாகமாக இருந்து அப்பாவுக்காக கணவருக்காக பிள்ளைகளுக்காக உழைத்து அதில் வந்து எந்த ஒரு தியாகத்துக்கு உண்டான யோகம் இல்லாத பெண்களுக்கு அந்த பெண்களுக்கான மதிப்பு மரியாதை சிறப்புகள் மிக மிக அதிகமாக உயரக்கூடிய, பெண்களுடைய மதிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைவருக்குமே புரியக்கூடிய நல்வாய்ப்புகளும் இந்த தமிழ் புத்தாண்டில் அமையும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆன்லைன் சம்பந்தப்பட்ட வியாபாரம் இந்த புத்தாண்டினுடைய கிரக நிலைகளில் ராகு பகவானுடைய சுழற்சியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோச்சார ரீதியாகவே ஆன்லைன் வர்த்தகம் என்று சொல்லக்கூடிய உட்கார்ந்த இடத்துல வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிடக்கூடிய ஆன்லைன் சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் அபாரமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருந்துகிட்டு இருக்கும். மழை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டுமல்ல, அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிரடியான மாற்றங்களுக்கு உண்டான ஆரம்பம் இந்த தமிழ் புத்தாண்டில் நிச்சயமாகவே இருந்துட்டு இருக்கும். அரசியல் பற்றி தெரியாதவங்க கூட அரசியலில் வந்து ஜொலிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த தமிழ் புத்தாண்டு இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதே மாதிரி உலக அளவில் சமாதானம் சமாதானம்னு சொல்லிக்கிட்டு இருந்தால் கூட தேவையில்லாத சண்டைகளும் சச்சரவுகளும் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. சமாதானத்தை பற்றி பேசக்கூடிய நாடுகளே சண்டைக்கு தயாராக இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாது. அந்த மாதிரி போர் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் போர் சம்பந்தப்பட்ட உலக போர் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உண்டான அபாயங்களும் இந்த வருஷத்தில் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் எக்காரணத்தை கொண்டு உலக போர் வாராது. ஆனால் உலக போர் வருவதற்குண்டான பய உணர்வு அதிகமாக இருக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு இருந்துகிட்டு இருக்கும். ராகு பகவானும் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் சம்மந்தப்படுறதுனால தமிழ் புத்தாண்டில் வந்து புது வகை நோய் கிருமிகள் வந்து உருவாகக்கூடியது. அதாவது வைரஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய, நம்மளோட வந்து வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய புதிய புதிய நோய் சம்மந்தப்பட்டது, பெயர் வைக்க முடியாத நோய் சம்மந்தப்பட்ட வகையில் மருத்துவ ரீதியாக நிவர்த்தி கிடைக்காத நோய் நொடிகளும் இந்த வருஷத்தில் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. நம்ம வந்து இது சாப்பிடலாம் அது சாப்பிடலாம்னு ஒதுக்கி வைக்கிறத விட எப்படி நீங்கள் ஒதுக்கி ஒதுக்கி ஒய்யாரமாக உடற்பயிற்சி எடுத்துக்கிட்டாலும் ஏதாவது ஒரு வகையில் உடற்பயிற்சி இருந்தால் உடல் திடகாத்திரமாக இருக்கும்னு எல்லாரும் சொல்கிறோம். ஆனால் உடற்பயிற்சி செய்கிறவங்களுக்கு நோய் நொடி வருது இல்லையா, அந்த மாதிரி நோய் நொடி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பாதிப்பு ஏற்படக்கூடிய சூழலும் இந்த வருஷத்தில் அதிகமாக வந்துட்டு இருக்கும். இரும்பு சார்ந்த தொழில் சம்மந்தப்பட்டது, கட்டிட சம்மந்தப்பட்டது, செவ்வாய் பகவான் ஆதிக்கமாக இருக்கிறதுனால பூமி சம்மந்தப்பட்ட வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு இவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக வந்துட்டு இருக்கும்.
பொதுவாகவே மனுஷாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் சம்மணம் போட்டு உட்கார்ந்துருக்கிறதுனால, அதாவது உழைச்சி ஒரு விஷயத்தை வந்து செய்யலாம் அப்படிங்கிறத விட நம்ம நோகாமல் உட்கார்ந்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள், அதற்கான ஒரு திட்டங்கள் தான் இந்த வருஷத்தில் அதிகமாக வந்துட்டு இருக்கும். கஷ்டப்பட்டு அப்படிங்கிறத விட இஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த தமிழ் புத்தாண்டில் அதிகமாக வந்துட்டு இருக்கும். கடந்த காலங்களில், அதாவது கால சக்கரத்தில் வந்து மாறுகிற இந்த கலிகாலத்தில் வந்து ஓரளவு நேர்மையோடு நீதியோடு உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த தமிழ் புத்தாண்டில் நிச்சயமாகவே இருந்துகிட்டு இருக்கும். லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் முதலீடு செய்து வியாபாரம் செய்கிறவங்களுக்கு கிடைக்கிற வருமானத்தை விட முதலீடே இல்லாமல் வியாபாரம் செய்வாங்க இல்லையா, கமிஷன் சம்மந்தப்பட்டது, தரகு சம்மந்தப்பட்டது, மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி துறையில் உள்ளவர்களுக்கு வந்து திடீர் வளர்ச்சிகள் கிடைக்கக்கூடியது. ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா போதும் அப்படின்னு எதிர்பார்த்த உங்களுக்கு வேலையும் கிடைச்சி அந்த வேலைக்கு மேலே தனிப்பட்ட முறையில் தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய அமைப்புகள் கொடுத்து அதன் மூலமாக பெருவாரியான மதிப்பு, அதாவது உத்தியோகம் என்று சொல்லக்கூடிய அடிமை தொழிலை விட சொந்த தொழில் என்று சொல்லக்கூடிய சொந்த வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் இந்த வருஷத்தில் நிறைய பேருக்கு பலிதமாக இருந்துகிட்டு இருக்கும். என்னதான் வேலைக்கு போனாலும் சொந்தமாக தொழில் செய்யலாங்கிற எண்ணங்கள் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும். அந்த எண்ணங்கள் பலிதமாகும். அதே மாதிரி இருக்கிற உத்தியோகத்திலிருந்து மாற்று உத்தியோகம் கிடைக்கக்கூடிய உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற உத்தியோகத்திலிருந்து அதிகம் பேர் வந்து இடமாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்புகளும் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத, அதாவது உத்தியோக சம்பந்தப்பட்ட வகையில் பாதிப்பு ஏற்படக்கூடியது, தவறான வழிகளில் ஈடுபடக்கூடியது, லஞ்சம் சம்பந்தப்பட்ட வேறு வகையான விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படுவது, இந்த மாதிரியான விஷயங்கள் அதிகமாக வந்துட்டு இருக்கும். இருந்தாலும் மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன ஓட்டத்துக்கு மேலே பண வரவு அப்படிங்கிறது நிச்சயமாக வந்துட்டு இருக்கும். பண வரவு தன வரவு தாராளமாக இருக்கிறதுனால இந்த மாதிரியான விஷயங்களிலிருந்து மிகப்பெரிய ஒரு விபரீத யோகங்கள் கிடைக்கக்கூடிய ஆண்டாகவும் தமிழ் புத்தாண்டு அமையுது. நான்கைந்து யோகத்தோடு, அதுவும் குரு சுக்கிர பரிவர்த்தனையோடு இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கிறதுனால குதூகலமான குடும்ப வாழ்க்கையில் வந்து கணவர் இப்படி இருக்கணும், மனைவி இப்படி இருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் இந்த தமிழ் புத்தாண்டில் கணவர் எப்படி இருந்தாலும் நமக்கு கணவராக அமைச்சிட்டாரு, அதே மாதிரி மனைவி எப்படி இருந்தாலும் நமக்கு மனைவியை அமைச்சிட்டாங்க. அதனால் வழக்காடு பண்ணுறோம், வாதம் பண்ணுறோம், விவாதம் பண்ணுறோம் அப்படிங்கிறத விட கிடைச்ச மனைவியை பிடிச்சு வாழக்கூடிய ஒரு சூழலை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையும். திருமணத்தில் விருப்பம் இல்லாதவர்களுக்கு கூட திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக வந்துட்டு இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக எதிர்மறையான திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய இடர்பாடுகள் விலகக்கூடிய, உண்மையாலுமே சாஸ்திர சம்பிரதாயங்களுக்கு கட்டுப்படக்கூடிய ஞானகாரகன் கேது பகவான் சாதகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய பேருக்கு ஆர்வம் ஏற்படக்கூடிய, இது நாள் வரையில் வந்து ஆன்மீக சம்பந்தப்பட்ட வகையில் ஆர்வம் ஆசை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தனம் சேரணும், வீடு வாங்கணும், காரு வாங்கணுங்கிற ஆசையில் இருந்துட்டு இருந்தது. ஆனால் உண்மையாலுமே இந்த கலிகாலத்தில் வந்து நல்ல கௌரவமான வாழ்க்கை வாழணுங்கிற எண்ணங்களை கொடுக்கக்கூடிய அந்த ஆன்மீக சிந்தனை அப்படிங்கிறது தமிழ் புத்தாண்டில் விசுவாவசு தமிழ் புத்தாண்டில் நிச்சயமாகவே நடக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
சூப்பர் சார், ஒரு பெரிய பொது பலன்கள் வந்து சொல்லியிருந்தீங்க. குறிப்பாக பார்க்கணுன்னா ரியல் எஸ்டேட் துறை துறை வந்து ரொம்ப மென்மேலும் வந்து உயரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. மார்க்கெட்டிங், அதாவது வரும் முதலீடே இல்லாத ஒரு தொழில் பண்ணால் அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடியும். கமிஷன் தொழிலாக இருக்கட்டும், இல்லாட்டி நீங்கள் சொன்ன மாதிரி மார்க்கெட்டிங்காக இருக்கட்டும், இது எல்லாமே வந்துட்டு மென்மேலும் வந்து வளர்ச்சி அடையும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. பொது பலன்களில் நிறைய விஷயங்கள், தெரியாத விஷயங்கள் வந்துட்டு வந்து சொல்லியிருந்தீங்க சார். அண்ட் வந்து வைரஸ் போன்ற பாதிப்புகள் ஏற்படும். அது வந்து என்னதான் வந்து நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்டாலும் கூட இந்த வருஷத்தில் வந்து அது ஏற்படுறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. பொது பலன்களில் வந்து பார்க்குற எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு விழிப்புணர்வாக இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம நம்புவோம் சார். நிகழ்ச்சியில் வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் நம்புகிறோம். இதே போல் இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் சில பேர்த்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கும். அப்படி ஆர்வம் உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் போகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment. நம்ம ராஜயோகம் டிவியில் தினசரி ஒளிபரப்பாகக்கூடிய நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.